அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே. பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கன்னியனே. அம்பர விம்ப சிதம்பரநாத அஞ்சித ரஞ்சித குஞ்சித பாதா தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா. இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சர்க்கரையே. இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சர்க்கரையே. என்னுயிர் உடம்பொடு சித்தமதே இனிப்பது நடராஜ புத்தமுதே. உத்தர ஞான சிதம்பரமே சித்தியெல்லாம் தரும் அம்பரமே. நடராஜன் எல்லார்க்கும் நல்லவனே நலம் எல்லாம் செய்ய வல்லவனே. நடராஜன் எல்லார்க்கும் நல்லவனே நல்ல எல்லாம் செய்ய வல்லவனே. ஆனந்த நாடகம் கண்டோமே பரமானந்த போனகம் கொண்டோமே. ஆனந்த நாடகம் கண்டோமே பரமானந்த போனகம் கொண்டோமே. நடன சிகாமணி நவமணியே திடனகமாமணி சிவமணியே. நடமிடும் அம்பல நல்மணியே புடமிட செம்பல பொன்மணியே. நடராஜ வல்லலை நாடுதலே நம் தொழிலாம் விளையாடுதலே. நடராஜ மாணிக்கம் ஒன்றதுவே நன்னுதலானி பொன் மஞ்சதுவே. நடராஜ பலமது நம்பலமே நடமாடுவது திரு அம்பலமே. நடராஜர் பாட்டே நரும் பாட்டு ஞாலத்தார் பாட்டெல்லாம் வெறும் பாட்டு. நடராஜர் பாட்டே நரும் பாட்டு ஞாலத்தார் பாட்டெல்லாம் வெறும் பாட்டு.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது மார்கழி நிறைவு நாள். இன்று தனிப்பதிவாக வருகிறது. 9:10 திருப்பள்ளி எழுச்சி. 3 பேருமே இன்று பெண்மணிகள். திருமதி சுகாஞ்சனா ஓதுவாமூர்த்திகள், திருமதி ரேவதி கிருஷ்ணமூர்த்தி ஓதுவாமூர்த்திகள் மற்றும் விளக்கம் தருபவர் சித்தாந்த செம்மல் சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது திருக்கைலாய ஸ்ரீ கந்தப்பரமரை சூரியனார் கோயில் ஆதீனம் ஸ்ரீகாரியம் ஸ்ரீ வாமதேவ சிவாக்கர தேசிக சுவாமிகள் அவங்க ரொம்ப அற்புதமாக பாடிய ஒரு காவடி சிந்து. அதற்கு அடியார் எவ்வளோ அற்புதமாக நடனம் ஆடியிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அடியார்களோட அந்த உற்சாகத்தோட அற்புதமான நிகழ்வு இன்றைய முதல் நிகழ்வாக பார்க்கவிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து மயிலையில் நடைபெற்ற திருவீதி திருமுறை பாராயணம். இதில் முதல்ல இந்த பாராயணம் ஒன்று, இந்த பகுதி நிறைவில் பெருமாளோட பாராயணம், அதுக்கப்புறம் திருவாசகம் பாடிய நிகழ்வு, ஒரு திருக்கோயிலில் திருவாசகம் பாடிய நிகழ்வு மற்றும் பல்வேறு நிகழ்வுகளை நம்ம இந்த பதிவில் மார்கழி வழிபாடு நிகழ்வாக நாம் பார்க்கவிருக்கிறோம். திருநெல்வேலிக்குடி தலத்தில் நடைபெற்ற ஒரு திருவாசகம் முற்றுதல் நிகழ்வின் ஒரு சிறு நிழல் பதிவு மற்றும் மலேசிய திருநாட்டில் அற்புதமாக குழந்தைகள் ஓதிய பஞ்சபுராணம் நிகழ்வு. அனைத்து பதிவையும் இந்த நல்லாள் பார்த்து இந்த மார்கழி மாதம் மிக இனிதே நிறைவுற்றது. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்று முறைப்படையில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
கொண்டை மாலை பாடி, மத்தமும் பாடி, மதியும் பாடி, சித்தர்கள் வாழ்ந்திட தில்லை பாடி, சிற்றம்பலத்தெங்கும் செல்வம் பாடி.
கட்டிய கட்டை பாடி கங்கணம் பாடி
வேதமும் வேள்வியும் ஆயினக்கு, மேன்மையும் பொய்மையும் ஆயினக்கு, ஜோதியும் ஆயிருள் ஆயினக்கு, இன்பமும் இன்பம் ஆயினக்கு.
ஆட
சும்மா
முடிஞ்சிச்சு.
கவருங்க.
இல்ல ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு. போராவே கண்மடவி ஒன்றல் சொல்லாடாமோ பொன்னூசலாடாமோ மூன்றங்கிலங்கு நயன தன்மூவாத வாண்டங்கு தேவர்களும் காணாமலரடிகள் வேண்டங்கி தீர்த்து அமுதூரின் தான் தெளிதங்கு ஊண்டங்கி நின்றுருக்கும் உத்தர கோசமங்கை கோட்டங்கி மருது பாடி குலமங்கை போன்றங்கு அனநடை பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ மூன்றங்குன்னீருமாதியும் மில்லான் முனிவர் குலாம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீரெனக் கருளி தன் கருணை வெள்ளத்து மண்ணூர மண்ணு மணி உத்தர கோசமங்கை மின்னேறு மாட வியன் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முலை பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.
நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடை தமுதே ஊறி நின்றென்னுள் எழுபரம் ஜோதி உள்ளவ காண வந்தருளாய்.
சிவபெருமானே திருப்பெருந்துறை உறை
சிவனே.
யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய
அன்பே. அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கே ஆனந்தமாய் கசிந்து உருக என்பரோ அல்ல இன்னருள் தந்தாய் யான் இதற்கு இளனோர் கைமாறே.
முன்புமாய் பின்புமும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா
முதலே.
எம்பெரும் துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்து
அரசே. அரசனே அன்பர்க்கு அடியனேனுடைய அப்பனே ஆவியோடாகே புரை புரை கனிய புகுந்து நின்றுருகி பொய்யிருள் கடிந்தமை சுடரே.
திரைபொறா வண்ணம் அமுதத்தன் கடலே திருப்பெருந்துறையுறை
சிவனே.
உனக்கு விரமிருந்து உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே.
உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடொழிந்தார் உணவுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கினே எல்லா உயிர்கட்கும் உயிரே எமை பிறப்பு அறுக்கும் எம் மருந்தே.
இருளில் தெளிந்ததோர் வெளியை திருப்பெருந்துறையுறை
சிவனே.
உனக்குதான் இன்பமே உன்னை புரிகினேன் இனி என்ன
குறையே. குறைவிலா நிறைவே கோவிலா அமுதே ஈரிலா கொழும் சுடர் குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தல் மனத்திடை மன்னிய மன்னே.
சிறைபெறா நீர் போல் சிந்தை வாய்வாயும் திருப்பெருந்துறையுறை
சிவனே.
நீலம் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என்கிறேனே.
இறந்திறந்து ஒருக என் மனத்துள்ளே எழுகின்ற ஜோதியே இமையோ சிறந்தனில் பொலியோ கமல சேவடியாய் திறந்தனில் பொலியோ கமல சேவடியாய் திருப்பெரும் துறையுறை சிவனே.
ஆகாயம் நீர்நிலம் நீராய் மாயனை அல்லையாய்
ஆங்கே
கலந்ததோர் உருவே கலித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றே.
இன்றெனக்கருளி இருள் கடிந்து உள்ளது எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிவு மற்றின்மை.
சென்றுவாய் தேர்ந்து தேர்ந்தொன்றா திருப்பெருந்துறையுறை
சிவனே.
அன்றுமே அல்லை அன்று ஒன்றில்லை யார் உன்னை அறிவிப்பாரே.
பார்ப்பதும் அண்டோ அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே சீருரு தீயே நினைவதேலறிய நின்னல நின்னருள் வெல்ல.
சிந்தை எழுந்ததோ தேடி திருப்பெருந்துறையுறை
சிவனே.
யாருறவு எனக்கு இங்கு யாரே உள்ளார் ஆனந்தமாக்குமென்
ஜோதி சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கு அரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே.
நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறையுறை
சிவனே.
யாருமே போவதோர் வரையன கருணாய் வந்து பின் இணையடி தந்தே.
தந்ததும் தன்னை கொண்டதென் தன்னை சங்கர யார்கொலோ சதுர தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கர யார்கொலோ சதுர அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென்பான்.
கோயில் கொண்டையம் பெருமான் திருப்பெருந்துறையுறை
சிவனே.
எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலனோர் கைமாறே.
சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே. எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கைமாறே. சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே. எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கைமாறே.